Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். கொழும்பு கொம்பனி தெரு அல்டேயா குடியிருப்பு 67வது மாடியிலிருந்து மாணவன் ஒருத்தன் குதிச்சு விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதாக பல மாதங்களா சர்ச்சையான ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. அதற்கான தீர்வு இன்னும் கிடைக்காததால இப்போ அந்த பையனோட தாயார் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சட்ட நடவடிக்கை பாடசாலை நிர்வாகத்துக்கு எதிராக எடுக்க போறேன் அப்படின்னு இப்போ தன்னுடைய நீதிக்காக குதிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத விரிவா பார்க்கலாம் வாங்க. கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி அல்டேயா குடியிருப்பினுடைய 67வது மாடியிலிருந்து தவறி விழுந்த மாணவன் தன்னுடைய உயிரை இழந்தார் இல்லையா? அதுக்கப்புறமாக தாயார் தன்னுடைய மகனுடைய மரணத்துல பாரியதொரு சந்தேகம் இருக்கு. பாடசாலை நிர்வாகம் மாணவன் சம்பந்தமாக அவரோடு வந்த மாணவி சம்பந்தமாக எந்த விளக்கத்தை கேட்டாலும் சரியான பதில் எனக்கு தரல, அதனால சட்ட நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நீதியை நாடி இருக்காங்க. பல கடிதங்கள் பாடசாலை நிர்வாகத்தினுடைய உயர் அதிகாரிகளுக்கு விளக்கம் கேட்டு நாங்க அனுப்பி இருந்தாலும் எந்த குற்றச்சாட்டுக்கள் அல்லது உரிமை கோரலையும், அதாவது எங்க மீதுதான் தப்பு இருக்கு அதனால நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாடசாலை நிர்வாகம் எப்படியான பதிலையும் எங்களுக்கு தரல. அதனாலதான் இப்படி நான் சட்ட நடவடிக்கை எடுக்க போறேன்னு அந்த தாயார் சொல்றாங்க. அதாவது அவங்க நட்டஈடு 50 கோடியை கேட்டுதான் இப்போ அந்த கடிதத்துல பாடசாலை நிர்வாகத்துக்கு அனுப்பி இருக்காங்க. உங்களுடைய கவனக்குறைவும் பொறுப்பற்ற செயற்பாடு தான் என்னுடைய பிள்ளையை நான் இழந்து நிற்கிறதுக்கு காரணம் அப்படின்னு அந்த கடிதத்தில் அவங்க சொல்றாங்க. மிக முக்கியமாக பாடசாலையினுடைய சிசிடிவி சொல்லுது எப்படின்னா, மதியம் 2:20க்கெல்லாம் அந்த மாணவனும் மாணவியும் பாடசாலையை விட்டு வெளியேறினதா சொல்லுது. ஆனாலும் பாடசாலை நிர்வாகம் எங்க கிட்ட சொல்லுது, மாலை 4:32க்கு தான் அவங்க வெளியேறினாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா பாடசாலை வந்து 3 மணியிலிருந்து மாணவியோட பெற்றோருக்கு தொடர்பு கொண்டிருக்காங்களா. அப்படி இருந்த நீங்க எனக்கு கால் பண்ணியிருந்தா கூட என்னுடைய பிள்ளையை காப்பாத்துறதுக்கு இருந்த ஒரு மணித்தியாலத்துல நான் எப்படியாவது ட்ரை பண்ணிருப்பேன். அந்த சின்ன வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல. இப்போ நான் பரிதாபமான நிலையில இருக்கேன். அதனால தான் 50 கோடி நட்டஈடு கேட்டு சட்ட நடவடிக்கை பாடசாலைக்கு எதிராக எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. கிடைச்ச ஆதாரம் எல்லாம் என்னுடைய பிள்ளை 4:45 அளவுல தான் இந்த அல்டியா குடியிருப்பில இருந்து விழுந்து இறந்திருக்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால நீங்க 3 மணிக்கெல்லாம் கால் பண்ண நீங்க எனக்கும் கால் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய பக்கத்தின் நியாயத்தை அவங்க சொல்றாங்க. அதனால பாடசாலை நிர்வாகம் நேரத்தை கருத்தில் கொண்டு அல்லது பாடசாலை மாணவனுடைய அந்த உயிர், அவனுடைய பாதுகாப்பு எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு அந்த பெற்றோருக்கும் அந்த தாய்க்கும் அவங்க கால் பண்ணி இருந்தா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு நீடிச்சிருக்காது என்றதுதான் மிக முக்கியமானது. தற்போது இந்த நட்டஈடு கோரலுக்கு பின்னணியிலே என்ன நடக்கப் போகிறது என்பது தெளிவற்றதாகவே இருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.